நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யுவான் சுவாங் என்கின்ற சீன யாத்திரிகர் தமிழ்நாட்டிற்கு வந்தபொழுது அப்பொழுதுதான் இந்து மதம் தமிழகத்தில் வேகமாக பரவி கொண்டிருந்தது. பல்லவ பேரரசன் மகேந்திரவர்ம பல்லவன்தான் இந்து மதத்தை நிலைநிறுத்தியதில் முக்கியமான மன்னர் என்ற தகவல்களை எல்லாம் கூறியிருக்கிறார். சோழர்களுடைய போர் முறையை பற்றியும் யுவான் சுவாங் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தி வில்லியம் டல்ரம்பில் எழுதி சமீபத்தில் வெளிவந்த புத்தகம் ஒன்று பழங்கால தமிழக அரசர்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை கூறுகிறது. நீண்ட தூர பயணங்கள் என்பவை இப்பொழுதே மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவற்றையெல்லாம் நினைத்து பார்ப்பதே மிகவும் கஷ்டமான நிலை. அந்த காலகட்டத்தில் சீனாவை சார்ந்த ஒரு புத்த மத துறவி ஒரு குளிர்காலத்தில் இந்தியாவை நோக்கி புறப்பட்டார். அவரது பெயர்தான் யுவான் சுவாங். அவர் எழுதிய குறிப்புகள் தான் அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை ஆண்ட மன்னர்கள், இந்தியாவில் இருந்த பேரரசுகள், இந்தியருடைய கலாச்சாரம், கலை, பண்பாடு ஆகியவற்றை தெளிவாக விளக்குகிறது. அது சம்பந்தமாக கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது வருடம் யுவான் சுவாங்கிற்கு அப்பொழுது வயது வெறும் இருபத்தொன்பது தான். நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி கேள்விப்பட்டிருந்த தகவல்கள் அவரை இந்தியாவிற்கு உந்தி தள்ளி கொண்டிருந்தது. நாலந்தாவில்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய புத்த நூலகம் இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் சீனாவில் உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே மக்கள் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் மீறி அந்த பயணத்தை மேற்கொண்டார் அந்த இருபத்தொன்பது வயது இளைஞர் யுவான் சுவாங். அவர் அந்த பயணத்தை முடித்து கொண்டு நாடு திரும்பிய போது பதினேழு ஆண்டுகள் கழிந்திருந்தன. சீனாவின் மேற்கு பகுதியில் இருந்த சங்கான் நகரத்திலிருந்து தென்னிந்தியாவிலிருந்த காஞ்சிபுரம் வரை சுமார் ஆறாயிரம் மைல்கள் அவர் பயணம் செய்திருந்தார். இந்த பயணத்தில் அவர் கண்டவற்றை the great Tang records on the western regions என்ற பெயரில் எழுதி வைத்தார். அந்த ஆவணத்தில் இருக்கும் வரலாற்று தகவல்கள், பிற கல்வெட்டு ஆதாரங்கள், வரலாற்று நூல்கள் ஆகியவற்றை பழங்கால இந்தியா எப்படி உலகின் பிற பகுதிகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது என தன்னுடைய சமீபத்திய புத்தகமான தி கோல்டன் ரோடு How Ancient India Transformed the World என்ற புத்தகத்தில் விவரிக்கிறார் வரலாற்று ஆசிரியரான வில்லியம் டல்ரம்பில். யுவான் சுவாங்கை நாலந்தா பல்கலைக்கழகம் வெகுவாக வசீகரித்தது. நாலந்தா பல்கலைக்கழகம் குறித்தும் அங்கிருந்த பௌத்த நூலகம் குறித்தும் வியந்து போனார் யுவான் சுவாங். அவற்றை பற்றி அவர் விரிவாகவே எழுதியிருக்கிறார். தென்னிந்தியா குறித்து அவர் எழுதிய குறிப்புகளை வைத்து பல முக்கிய தகவல்களை தருகிறார் வில்லியம் டால்ரம்பில். முதலாவது சம்பவம், காஞ்சிபுரத்தை சார்ந்த போதி தர்மர் சீனாவுக்கு சென்றது குறித்து. இது சக்கரவர்த்தி உதி காலத்தில் நடந்தது. உதி பௌத்த துறவிகளையும் மடாலயங்களையும் பெரிய அளவில் ஆதரித்தவர். பிற்காலத்தில் இவருக்கு சக்கரவர்த்தி போதிசத்வர் என்ற பெயரும் வந்தது. இவருடைய காலத்தில் தான் தமிழ்நாட்டைச் சார்ந்த போதி தர்மர் சீனாவிற்கு சென்றார் என்று சொல்லப்படுகிறது என்கிறார் டால்ரெம்பில். போதி தர்மருக்கு அரசர் உடியுடனான சந்திப்பு வெற்றிகரமாக அமையவில்லை. அந்த தருணத்தில் போதி தர்மருக்கு நூற்றி ஐம்பது வயது என்கின்றன இது தொடர்பான கதைகள். இதனால் ஆத்திரமடைந்த போதி தர்மர் ஒரு நாணலில் ஏறி யாங்சி ஆற்றை கடந்து சீனாவின் வடபகுதிக்கு சென்றார். அங்கே சாங் எனப்படும் மலையிலிருந்த ஒரு குகையை சென்றடைந்தார். அங்கிருந்தபடி தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டார். பிறகு ஒன்பது ஆண்டுகளுக்கு தன்னை தானே தனிமைப்படுத்தி கொண்டார். இந்த ஒன்பது ஆண்டுகளும் சுவற்றை பார்த்து அமர்ந்தபடி தியானம் மேற்கொண்டார். இதனால் இவரது நிழல் அப்படியே இந்த சுவற்றில் படிந்து விட்டதாகவும் பல நூற்றாண்டுகளுக்கு அது தென்பட்டதாகவும் நம்புகிறார்கள். விரைவிலேயே ஜென் பௌத்தத்தின் பிதாமகராக உருவெடுத்தார் போதி தர்மர். ஜென் கலைகளில் போதி தர்மரின் உருவம் நீண்ட தாடி, புருவம், கேசத்துடன் கூடிய சிவப்பு ஆடை அணிந்த சக்தி வாய்ந்த சண்டையிடும் ஒரு துறவியாக காட்டப்படுகிறது. தற்காப்பு சண்டைகளுக்கு என இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டதாக கருதப்படும் தீ வடிவ மூங்கில் இன்றும் இவரை பின்பற்றுபவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. போதி தர்மரின் போதனைகள் எந்த அளவுக்கு அவருக்கு சீடர்களை கொடுத்ததோ அதே போல எதிரிகளையும் தந்தது. முடிவில் அவரை பிடிக்காத இரண்டு துறவிகள் அவருக்கு விஷம் கொடுத்தார். அவர் இறந்து விட்டதாக கருதப்படும் நிலையில் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு சீன தூதர் கையில் ஒற்றை காலணியை வைத்துக்கொண்டு வெறுங்காலுடன் பாமீர் பீடபூமியில் திரிந்த அவரை சந்தித்ததாக நம்பப்படுகிறது.
போதி தர்மரின் கல்லறையை திறந்து பார்த்தபோது அங்கே மற்றொரு காலணி மட்டுமே இருந்ததாக நம்பப்படுகிறது. ஆகவே போதி தர்மருக்கு மரணமே இல்லை என்றும் இந்திய தற்காப்பு கலையை கற்க விரும்பும் யாரும் தீவிர தியானத்தில் ஈடுபட்டார் அவரை வரவழைக்க முடியும் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். யுவான் சுவாங் நாலந்தாவுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பௌத்த மையமாக இருந்த காஞ்சிபுரத்தை சென்றடைந்தார். அங்கிருந்து யோகா சாரங்களை பயில இலங்கைக்கு செல்ல விரும்பினார். ஆனால் அப்போது அங்கு யுத்தம் நடந்து கொண்டிருப்பதால் அங்கு செல்ல வேண்டாம் என பலரும் கூறியதால் காஞ்சிபுரத்திலிருந்து அஜந்தாவை நோக்கி சென்றார் யுவான் சுவாங். கிபி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று வாக்கில் மீண்டும் நாலந்தாவை வந்தடைந்தார் யுவான் சுவாங். யுவான் சுவாங்கின் ஆவணங்கள் தரும் தகவல்கள் போக வேறு சில வரலாற்று ஆதாரங்களை வைத்து ஏழாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் பல்லவ மன்னனாக இருந்த மகேந்திரவர்ம பல்லவனின் ஆட்சி குறித்த சுவராஜ்யமான சில தகவல்களை தருகிறார் வில்லியம் டால்ரெம்பிள். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் அறிவு மற்றும் கலையில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அறிவு ரீதியான தேடல்கள் பௌத்த மடாலயங்களில் மட்டுமல்லாமல் கடிகை எனப்படும் வேதம் சார்ந்த மடாலயங்களிலும் நடந்தன. இதற்கு அரசின் தாராளமான பொருளாதார ஆதரவு இருந்தது. காஞ்சிபுரத்தை சுற்றியுள்ள குன்றுகள் எல்லாம் அழகிய சிற்பங்களுடன் கூடிய கோவில்களாக உருவெடுக்க ஆரம்பித்தன என அந்த காலத்தை விவரிக்கிறார் யுவான் சுவாங். மண்டகப்பட்டுவில் இருக்கும் குகை கோவிலில் மகேந்திரவர்மனின் கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. அதில் பிரம்மா, விஷ்ணு, சிவனுக்கான அந்த கோவிலை செங்கல், மரம், இரும்பு, சுண்ணாம்பு ஆகியவற்றை பயன்படுத்தாமல் எப்படி அந்த கோவில் கட்டப்பட்டது என்பதை அந்த கல்வெட்டில் மகேந்திரவர்ம பல்லவன் இடம்பெறச் செய்துள்ளார். இதன் மூலம் மூங்கில், மரம், செங்கற்கள் போன்றவை இல்லாமல் கற்கள் மூலம் கோவிலை கட்டிய முதல் மன்னன் இவர்தான் என புரிந்து கொள்ளப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மலைகளை குடைந்து கட்டப்பட்ட புத்த கோவில்களின் பாணியை இப்படியாக மகேந்திரவர்மனே சோழ மண்டல கடற்கரைக்கு கொண்டு வந்தார் என்கிறார் டால்ரம்பிள். பல்லவ மன்னர்களில் மகேந்திரவர்ம பல்லவன்தான் முதன் முதலில் புராணங்கள் அடிப்படையிலான இந்து மதத்தை பின்பற்றிய மன்னனாக இருக்கலாம் என்கிறார் அவர்.
இவனது காலத்திலிருந்தே தமிழில் பக்தி இலக்கியங்கள் வளர ஆரம்பித்தன. அசோகர் காலத்திலிருந்து பௌத்தமும் ஜைனமும் அதற்கு முன்பாக புத்த நாயகர்களும் கோலேச்சிய தென்னிந்தியாவுக்கு பக்தி இலக்கியத்தை படைத்த அருளாளர்களே இந்து மதத்தை கொண்டு வந்தார்கள். யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வந்தபோது மிக முக்கியமான பௌத்த மையமாக இருந்தது. நாலந்தாவுக்கு அடுத்தபடியாக ஆயிரக்கணக்கான துறவிகள் இங்கே இருந்ததோடு பெரும் அறிவு பாரம்பரியமும் இருந்தது. ஆனால் அந்த பகுதி மிக வேகமாக சைவமயமாகி வந்தது. பக்தி இயக்க புலவர்கள் சமணத்தையும் பௌத்தத்தையும் தங்கள் பாடல்களில் இகழ்ந்தார்கள். அம்மதங்கள் தமிழ் கலாச்சாரத்திற்கு விரோதமானது என்றார்கள். இந்த பின்னணியில்தான் மகேந்திரவர்ம பல்லவன் இந்து கடவுள்களின் அற்புதமான சிற்பங்களோடு கற்களாலான கோவில்களை கட்ட ஆரம்பித்தார். இந்த காலகட்டத்தில்தான் தென்னிந்தியாவிற்கே உரிய வெண்கல சிலைகள் அரசின் அரவணைப்பை பெற ஆரம்பித்தன. அவனுடைய மகனான மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட நரசிம்மவர்மன் பல்லவ நாட்டை ஒரு வர்த்தக சக்தியாக மாற்றும் வேலையில் இறங்கினார். மேலை நாடுகளுடனான வர்த்தகத்திற்கே கவனம் செலுத்தப்பட்டு வந்த நிலையில் தென்கிழக்கு ஆசியா மீதும் அவனது கவனம் திரும்பியது. மாமல்லபுரம் அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான துறைமுகமாக இருந்தது. பெரிய கப்பல்கள் வரும் வகையில் துறைமுகத்தை ஆழப்படுத்தினார் மாமல்லன். இன்னொரு பல்லவ மன்னன் குறித்த சுவராஜ்யமான தகவல்களையும் இந்த நூல் தருகிறது. கிபி எழுநூற்றி முப்பத்தொன்று வாக்கில் பல்லவர்களில் வாரிசுரிமை சிக்கல் ஏற்பட்டது. பல்லவ மன்னனாக இருந்த இரண்டாம் பரமேஸ்வரன் வாரிசு ஏதுமின்றி மரணமடைந்தார். மூன்றாண்டுகளுக்கும் குறைவாகவே அவர் ஆட்சியில் இருந்தார். சாளுக்கியர்களின் திடீர் தாக்குதலில் அவர் மரணமடைந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அவருடைய மரணத்தை அடுத்து அடுத்த வாரிசை தேர்வு செய்ய அந்த நாட்டின் முக்கிய பிரமுகர்களின் கூட்டம் கூடியது. அங்கிருந்து வெகு தூரத்தில் இருந்த ஒரு நாட்டில் பல்லவர்களின் வாரிசு இருப்பதாகவும் அவனை அழைத்து வந்து ஆட்சியை கொடுக்கலாமா என்றும் அவர்கள் விவாதித்தார்கள். ஐந்து தலைமுறைகளுக்கு முன்பாக பல்லவ இனத்தைச் சேர்ந்த பீமா என்ற இளவரசன் கடல் கடந்து சென்றதாகவும் அப்படி சென்ற இடத்தில் உள்ளூர் இளவரசியை மணந்து கொண்டு அந்த நாட்டின் மன்னனாகவும் ஆனதாகவும் அவர்கள் நம்பினார்கள். அவனது வழித்தோன்றர்களில் ஒருவனை அழைத்து வந்து பல்லவ நாட்டின் அரசனாக்கலாம் என விரும்பினார்கள். இதையடுத்து ஒரு குழு காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு சென்று பல காடுகள், நதிகள், மலைகளை கடைந்து சென்று தொலைந்து போன இளவரசனின் வழித்தோன்றலை அழைத்து வந்து விரைவிலேயே அந்த இளவரசன் தன் எதிரிகளை முறியடித்து பல்லவ மன்னர்களிலேயே மிக குறிப்பிடத்தக்க மன்னனானான். அவன்தான் இரண்டாம் நந்திவர்மன் என்றும் பல வரலாற்றுக்களை யுவான் சுவாங்குடைய குறிப்பு கூறியிருக்கிறது. யுவான் சுவாங் என்ற சீன யாத்திரியர் காடு மலைகள் கடந்து இந்தியாவெங்கும் சுற்றுப்பயணம் செய்து இந்திய வரலாற்றை எழுதியிருக்கிறார். அதில் பல்லவர்களுடைய வரலாற்றையும் பெருமளவு குறிப்பிட்டிருக்கிறார். அந்த குறிப்புக்கெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று ஆதாரங்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திப்போம் என கூறி விடை பெறுகிறேன்.